இன்றைக்கு ஒரு மருத்துவமனைக்கு நான் போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு பையன் தன்னுடைய அப்பாவை அழைச்சிட்டு வந்திருந்தான். அப்போது வந்து அவர் வந்து கொஞ்சம் நடக்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறாரு. அவரை கைத்தாங்களாக பிடிச்சி அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சு கண் பரிசோதனை தான் செஞ்சாங்க. ரொம்பவே பொறுப்பாக எல்லா விஷயங்களையும் செஞ்சாங்க. அப்போ நான் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, சரி இந்த அப்பா நல்லா நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு போல இருக்கு, ஒருவேளை அரசு அலுவலராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதே மருத்துவமனையில் இன்னொரு அம்மா வராங்க. வயசானவங்களாக இருக்காங்க, நடக்கவே அவங்களுமே அதே நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தரும் அவங்களுக்கு வரல, கூட வரல. தட்டு தடுமாறி வராங்க. அப்புறம் அந்த மருத்துவமனையினுடைய செவிலியர்கள் வந்து பார்த்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து எல்லா இடத்துலையும் அவங்கள அழைச்சிட்டு போய், அம்மா யாரையும் அழைச்சிட்டு வரலையா கூட, யாரும் இல்லைம்மா எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வேதனையோட தெரிவித்தார்கள். பணம் அப்படிங்கிற அந்த ஒற்றை விஷயத்தை தான் பாசத்தை நிர்ணயம் பண்ணுது, உறவுகளை வந்து சமப்படுத்துது அப்படின்னு சொன்னால், நாம் பார்த்து கண்டுபிடிச்ச அந்த பணத்துக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குது. நம்மளை பெற்றவங்களை கூட நம்ம பார்க்கணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட பணம் இருந்தால் தான் நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்ட்டு ஒரு நிலைமைக்கு எல்லாருமே வந்துட்டோம் இல்லையா?